உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee_rathinam. விமான விபத்து இதை பத்தி நம்ம பேசவே இல்லை. இது ஒரு பெரிய துயரம் அப்படிங்கிறதால விபத்தில் இறந்தவர்களுக்கு நம்மளோட ஆழ்ந்த இரங்கல்கள். இதை தாண்டி அந்த செய்தியை பேசுறதுக்கு நான் விரும்பல. ஏன்னா முகநூலை திறந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐயாயிரம் நண்பர்கள் இருக்காங்க, ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த பதினஞ்சாயிரம் பேர்த்துல ஏகப்பட்ட ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இருக்காங்க. நமக்கே தெரியல இந்த விபத்து அப்படி நடந்திருக்குங்கிறாங்க, இந்த விபத்து இப்படி நடந்திருக்குங்கிறாங்க. ஒரு மரணத்துல என்னென்னலாம் அரசியல் செய்ய முடியுமோ, எப்படி எப்படிலாம் அவர்களுக்கு சாதகமா பேச முடியுமோ அப்படியெல்லாம் பேசிக்கக்கூடிய ஒரு கேவலமான இனமா தமிழினம் மாறி இருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே வேதனையோட உச்சம். அதை பத்தி நாம அதுக்கு மேல பேச வேண்டாம். மறுபடியும் இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கங்கள். பல கனவுகள் அப்படிங்கிறது சிதைஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறத தாண்டி அதுல சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. சரி, இன்னைக்கு நாம பேச வந்த விஷயத்தை விட முக்கியமான ஒரு விஷயம் இப்ப சமீபத்துல பிரேக்கிங் நியூஸா நமக்கு கிடைச்சிருக்கு. அழகிரியோட பையன், கருணாநிதியோட மகன் மு க அழகிரியோட மகன் துரை தயாநிதி வழக்கிலிருந்து தன்னை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்கார். இந்த சட்டவிரோத கிரானைட் குவாரியில அரசுக்கு தெரியாம ஏகப்பட்ட விஷயங்கள் கல்லை தோண்டி எடுத்து இயற்கை வளத்தை சுரண்டி வைக்கிறதுனா கருணாநிதி குடும்பத்துக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி தானே. அப்படி வித்த வழக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சியில இதுல ஒலம்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒலம்பஸ் கிரானைட் அப்படின்னு ஒரு நிறுவனம், இதுல பதினைந்து பங்குதாரர்கள்ல அழகிரியோட மகன் துரை தயாநிதி ஒரு பங்குதாரர். இதுல இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் சட்டவிரோத பண அந்த முறைகேடு வழக்கு அப்படிங்கிறது. இது தொடர்ந்து அமலாக்கத்துறை வழக்கு அப்படிங்கிறது போட்டுச்சு. இப்ப இதுல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, என்னை வழக்குல இருந்து விடுதலை செய்யுங்க அப்படின்னு ஒரு மனுவை தாக்கல் பண்ணிருக்காரு. கொஞ்சம் அப்படியே நீங்க பிளாஷ்பேக்கை சுத்தி பாத்தீங்கன்னா டூ ஜி வழக்குல இந்த கலைஞர் டிவிக்கு சட்டவிரோதமா இருநூறு கோடி கைமாற்றப்பட்ட வழக்குல தயாளு அம்மாள் தன்னை விடுவிக்கிறதுக்காக தயாளு அம்மாளுக்கு அல்சைமர் வியாதின்னாங்க. கருணாநிதி மனைவி தயாளு அம்மாளுக்கு அல்சைமர் ஞாபக மறதி வியாதி இருக்கு அப்படின்னு சொல்லி அதுல இருந்து தப்பிச்சாங்க. இப்ப கருணாநிதி பேரனுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருச்சான். எவ்வளவு கேவலமானவர்கள் பாத்துங்க. மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து சித்த பிரம்ம பிடிச்சிருச்சு, நான் நான் பைத்தியம் நான் பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு தான் இதை எடுத்துக்க முடியுது. வழக்குல இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் கருணாநிதி குடும்பம் போகும் அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் இது. இதை நீங்களே மக்களாகிய நீங்களே முடிவெடுத்துங்க. இப்ப நாம முக்கியமா பேச போற விஷயம் வேடன். பல பேர் சில்லறையை சிதற விட்ட ஒரு பெயர். ஏய் வேடன்றா, ஏய் செம்மடா அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகளை கதற விட்ட வேடன் அப்படியே சில்லறையை சிதற விட்டாங்க. இதுக்கு தமிழர்கள் பெரும்பகுதி சில்லறையை சிதற விடுறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, வேடனோட தாய் ஒரு ஈழத்தமிழச்சி.
ஈழத்தமிழர்கள், ஈழத்தமிழச்சிகள், புலம்பெயர்ந்த அந்த குடும்பம் அப்படின்னாலே தமிழர்களுக்கு ஒரு பெரிய அந்த தொப்புள் கொடி உறவு, அதோடைய பாசம் அப்படிங்கிறது எப்பவுமே நீக்கம் வர நிறைஞ்சிருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல கூட ஒற்றை வரி அந்த படத்தை தாங்கி நிப்பாட்டிருச்சு. கிளைமேக்ஸ்ல சொல்லப்படுற அந்த ஒற்றை வார்த்தை, யாரா சொன்னா நீ அகதின்னு, இந்த ஒற்றை வார்த்தை தாங்க ஈழத்தமிழனுக்கும் தமிழனுக்கும் உண்டான தொப்புள் கொடி உறவை இன்ன வரைக்கும் காப்பாத்திட்டு. அந்த மனநிலையை பயன்படுத்திக்கிட்டு திமுகவினர் யாரு எந்த ஈழ தமிழர்களை மொத்தமா அழிச்சு ஒழிச்சாங்களோ அதே காங்கிரஸ் திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள் வேடனை இப்ப பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான். வேடனை திமுகவும் காங்கிரசும் தான் இயக்குது அப்படிங்கிறத தான் நாம பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நாளைக்கு திருச்சியில நடக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநாட்டில் வேடன் கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்கு. இதை நாம எதனாலதான் சில்லறையை சிதற விடவே இல்லை. ஏன்னா சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம் திடீர்னு ட்ரெண்ட் ஆகுதுன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி திமுக காரன் தான் இருப்பான். அதை நான் ரொம்ப உறுதியா நம்புறேன். நிறைய விஷயங்கள் நீங்க இந்த சசி பெருமாள்னு ஒரு கேரக்டரை கேள்விப்பட்டிருப்பீங்க. மதுவிலக்குக்கு பயங்கரமான போராட்டம் பண்ணவர். மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்னு யாருகிட்ட, கருணாநிதி கிட்ட போய் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறு திமுக அதிமுக ஆட்சி காலகட்டத்துல மதுவை ஒழிக்கணும் கருணாநிதியை தயவோட ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி கிழிக்கிறாராம். சும்மா வந்த அந்த கிழவரை பாவம் ஒரு காந்தியவாதி அந்தால கருணாநிதி தூண்டி விட்டுட்டு அந்த ஆளு போய் டவர் மேல ஏறி போராட்டம் நடத்துறேன்னு உயிரே விட்டுட்டான். திடீர் ட்ரெண்டிங் ஆனா அவனை திமுக தான் இயக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்க நிறைய பேரை பார்க்கலாம். நீங்க சசி பெருமாள் மட்டும் கிடையாது, இந்த கோவன் ஒருத்தன் இங்க சுத்திக்கிட்டு இருக்கானே, மலையாள கோவன் தான் வேடன், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. ஒரே வார்த்தையில சொன்னா அவ்வளவுதாங்க. இந்த கோவன் ஒருத்தன் மூடு டாஸ்மார்க்க மூடு அப்படியே பாட ஆரம்பிச்சவன் இப்பெல்லாம் எப்படி வித்தியாசமா கூவ ஆரம்பிச்சுட்டான். உசாரு உசாரு தவெக உசாரான். இவனுக்கு ஐயோ உண்மையிலேயே பிச்சைக்கார பயலுக்குங்க. திமுக எவ்வளவு காசு கொடுத்தாலும் அதுக்காக இவனுக்கு என்ன வேணாலும் எந்த எல்லைக்கும் போவாங்க. நீங்க பாருங்களேன், திமுக ஒரு சிறந்த எதிர்கட்சி, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்பாங்க, உசுன்னா போராட்டம் நடக்கும். இந்த திமுக போராட்டத்தை முன்னெடுக்கிறதோட இல்லாம இந்த கோவன் மாதிரி அல்ல கைகள் எல்லாம் நிறைய பேரை வளர்த்து விடுவாங்க. இவனும் ஒரு குரூப்ல நடுநிலைங்கிற பேர்ல போராடிட்டு இருப்பாங்க. இப்ப கோவனோட குட்டுலாம் இப்பதானே வெளில வருது. அவன் டாஸ்மாக மூடுன்னு பாட்டு பாடினப்ப அவனை எல்லாருமே ஐயோ உண்மையிலேயே பெரிய மது ஒழிப்பு போராளி அப்படின்னு தானே நினைச்சிருப்பீங்க. இப்ப எங்கடா டாஸ்மாக மூடுனா, டாஸ்மாக மூடுறதை விட எங்களுக்கு சனாதனம் தான் ரொம்ப ஒழிக்கிறது முக்கியம். இப்ப இப்படி கிளம்பிட்டானுங்க. இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாதவங்களாம் திடீர்னு மேல வரான் அப்படின்னா திமுக அவனை வளர்க்குது அப்படின்னு அர்த்தம். அவனோட அரசியலுக்காக வளர்க்குது. திமுக ஒன்னும் அப்படியே பாராட்டி சீராட்டி வளர்க்கல. எங்க இப்ப கோவன் போராட சொல்லுங்க பாப்போம், மூடு டாஸ்மாக மூடுன்னு கோவனையும் போட்டுருவாங்க. அதுதான் நடக்கும். அதே மாதிரி இந்த நந்தினின்னு ஒரு புள்ள மதுரையில அப்பன் மொவ தங்கச்சி போராட்டத்துக்கு புருஷன் அப்படியே அங்கங்க ஒரு போட்டி இது ஒரு போர்டை ஒண்ணு வச்சுக்கிட்டு நிற்பாங்க, மது மதுக்கடைகளை மூட சொல்லி ஆர்ப்பாட்டம். இப்ப எங்க தெரியுமா போயிட்டாங்க? இப்ப மதுக்கடையெல்லாம் மூடல, இவ்வளவு டாஸ்மார்க் சாவு நடக்குது, மதுக்கடையை கூட விட்டு தள்ளுங்க, டாஸ்மார்க் மரணங்களுக்கு எதிராக கூட கோவனம் பாட்டு பாடல, இந்த நந்தினியோ பேனர் பிடிக்கல. இப்ப குஜராத்துக்கு போயிட்டாங்க. இவிஎம்ஐ நாங்கள் ஒழிக்க போகிறோம், குஜராத் சமூக விரோதிகளை ஒழிக்க போறோம். இப்ப தமிழ்நாட்டை விட்டு குஜராத்துக்கு கிளம்பிட்டாங்க எல்லாரும். இங்க வந்தா கழட்டிக்கிட்டு அடிச்சிருவாங்க திமுக காரங்கன்னு தெரியும், பைனான்ஸ் பண்ணவும் மாட்டாங்க. இந்த மாதிரி போலி போராளிகளை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்துல சுப உதயகுமார்னு ஒரு போராளி இருந்தார், பெரும் போராளி. எங்க இப்ப வரலாம், எங்கேயாவது வாயை திறந்து பேச சொல்லுங்க பார்த்தா வாயிலே மிதிப்பானே உடன்பிறப்புகள். வாங்கின சில்லறையை போட்டுட்டு ஓரமா கத்தணும், அவ்வளவுதான் அவங்களோட இது. இந்த வரிசையில திமுகவால் உருவாக்கப்பட்ட ஒரு கோவன் தான் வேடன். வேடனை உருவாக்கி இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, வேடன் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், ஈழத் தமிழன், ஈழத்தாய்க்கு மகனா பிறந்தவன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துல அஹ் இலங்கை தமிழர்களுக்கு திமுக தான் நல்லது செஞ்சதுன்னு இப்ப கிளம்ப போறாரு வேடன். அதுதான் நடக்க போகுது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு திமுக தான் ஒரே ஆதரவு, திருமாவளவன் தான் ஒரே ஆதரவுன்னு இப்ப கிளம்பி ஒரு ஈழத்தமிழர் வாயாலேயே சீமான திட்டம் வச்சா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல அப்படின்னு திமுக நினைக்குது. இங்க உள்ள தமிழ் தேசிய சிந்தனைவாதிகள் சீமானுக்கு எதிராக பேசினா வேடன் மூஞ்சிலையும் துப்புனாங்க, துப்ப சொன்னவங்க மூஞ்சிலையும் துப்புவாங்க. அதுதான் உண்மை. என்னடா இவன் திடீர்னு இவ்வளவு பாப்புலர் ஆகிறானேன்னு பார்த்தா கட்ட கடைசியில கத்திரியா முத்துனா கடைக்கு வந்துதான் ஆகணுங்கிற மாதிரி டோட்டலா பாத்தீங்கன்னா திருமாவளவனோட டச்சா இருக்கு. ஏன்னா அவங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க நேரா திமுக தான் தான் அப்படின்னு சொல்லி திமுகவுல கொண்டாந்து அவனை நிப்பாட்ட மாட்டாங்க. திமுகவோட பேனர்ல அவனை பேச வைக்க மாட்டாங்க. மாறா ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன், ஒடுக்கப்பட்டவன் அப்படிங்கிற பேர்ல திருமாவளவன் பேனர்ல சீமானுக்கு எதிராக அவனை பேச வைக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது தான் நடக்குது. யார் இந்த வேடன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருடம் அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி திருச்சூர் மாவட்டத்துல பிறந்த பையன். இவரோட தந்தை வந்து ஒரு மலையாளி, தாய் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு ஈழ தமிழச்சி. அவங்க புலம்பெயர்ந்து உதகமண்டலம் ஊட்டிக்கு தான் வந்தாங்க. அதன் பிறகு திருச்சூரை சேர்ந்த முரளி அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவருடைய மகன் தான் ஹரிந்தர் தாஸ் முரளி என்கின்ற வேடன். இந்த பையன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே நரபாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடி பெரிய ஹிட் கொடுத்தாரு. அன்னைக்கெல்லாம் இவர் ஏன் தமிழ்நாட்டுல ஃபேமஸ் ஆகல? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே இவர் கேரளம் முழுக்க ஃபேமஸ், ஏன் தமிழ்நாட்டுல ஃபேமஸ் ஆகலன்னா அப்ப திமுகவுக்கு இவர் தேவைப்படல. இப்ப தேர்தல் வருது இல்லையா, இந்த தமிழ் தேசிய வாக்குகளை உடைக்கணும், எப்படியாவது சீமான காலி பண்ணிவிட்டு திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனம், ஒடுக்கப்பட்டவர்களுக்கான ஒரே குரல் நாங்க தான் திருமாவளவன் மூலியமா திமுகவுக்கு சொம்பரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. இந்த வேடனோட பாட்டை நீங்க கேட்டீங்க அப்படின்னாலே அந்த முதல்ல பாத்தீங்கன்னா குரலற்றவர்களின் குரல், வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? அனைவருக்கும் வணக்கம், இது தமிழ் கேள்வி செந்தில் வேல் வீச்சு. நான் குரலற்றவர்களின் குரலாக உங்களுடன் ஒரு பரோட்டா வீச்சு திராவிட அண்டா ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அதே சேம் கான்செப்ட் இது. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், குரலற்றவர்களின் குரலாக இவர் கிழிச்சிட்டாராம்.
மக்கள், இந்த பட்டியல் சமூக மக்கள் ஒடுக்கப்படுறாங்கன்னா படுறாங்க. கால ஓட்டத்துல மாறிக்கிட்டு இருக்கு, இப்பெல்லாம் திருந்திக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் ஒன்னா பழகக்கூடிய நிலைமை வந்துருச்சு. இன்னும் முழுசா மாறலன்னாலும் கல்வி பொருளாதார முன்னேற்றத்துல இது மாறும். ஜாதி ஒழியும் இயல்பாவே. திருமாவளவன் மாதிரி ஆளுங்க அதை வச்சு சோறு திங்கணும் வயிறு வளர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஜாதி ஒழிக்கவே கூடாதுங்கிறதுக்காக இன்னும் எங்களை அடக்குறாங்க ஒடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த மக்களை பிற சமூகத்தினருக்கு எதிராக தூண்டிவிட்டு அவர்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கக்கூடிய வேலைகளை திருமாவளவன் மாதிரி ஆட்கள் செய்யறாங்க, வேடன் மாதிரி ஆட்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கறதுதான் குற்றச்சாட்டு. இந்த வேடன் மேல ஏற்கனவே பல வழக்குகள் அப்படிங்கிறது இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு முகநூல் பதிவால இவன் மீது இந்த பெண்களுக்கு எதிரான குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அப்புறம் இவன் மன்னிப்பு கேட்டா அதன் பிறகு விடுதலை செய்யப்பட்டான். அதன் பிறகு ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இந்த சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல்ல கஞ்சா வச்சிருந்ததா கைது செய்யப்பட்டிருக்கான் நண்பர்களோட. அந்த வழக்கு விசாரணையின் போது வழக்கு போடப்பட்டு கேஸ் போடப்பட்டுச்சு. அப்புறம் பெயில்ல வந்தான். அந்த நேரத்துல இவன் செயின்ல வந்து புலிப்பல் மாட்டியிருந்தான் அப்படிங்கறது தெரிய வந்து வனத்துறையால மறுபடியும் கைது செய்யப்பட்டான். இந்த இந்த கான்செப்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த புலிப்பல் இருக்குல்ல, இதை வந்து தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு ரசிகர் கொடுத்தாரு, அது எனக்கு ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு தெரியாது, நான் வாங்கி போட்டுக்கிட்டேன். ஒரு சாமானியனுக்கு எப்படி ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னு தெரியுங்கிற வேடனோட வாதம் ஏற்புடையது. அந்த ரசிகர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் நீதிமன்றத்துக்கு உதவுவேன், காவல்துறைக்கு ஒத்துழைப்பேன்னு வேடன் சொன்ன வாதம் ஏற்புடையது. ஆனா சுரேஷ் கோபி வந்து யானை தந்தம் வச்சிருந்தாரு, அவரெல்லாம் பிடிக்கல. என்ன பின்னாடி அப்படியே திமுக தெரியுதா இல்லையா? திமுக யாரண்டா ஏன்டா திருநேன்னு கேட்டீங்கன்னா அவன் திருடினா அவனை மட்டும் கேட்க மாட்டேன்னு சொல்லுவான். தான் திருடலன்னு ஒத்துக்கவே மாட்டான். என்னடா திருடினியா ஊழல் பண்ணியா ஆதாரம் இருக்கா அப்படிமா. ஏன்னா இவனுக்கே தெரியும் நாம ஆதாரம் இல்லாம தான் திருடி இருக்கோம் அப்படின்னு. திருடலன்னு கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே மாட்டான். நான் உத்தமேன அவன் வாயில வரவே வராது. ஆதாரம் இருக்கா? ஏன் அவன் திருடல? ஏய் மணிப்பூரை பார் அப்படி. ஏன்னா இங்க இருக்கிறத பாருங்கடான்னா நேரா மணிப்பூருக்கு போறீங்க. அப்படியே இந்த திமுகவோட கான்செப்ட் இந்த வேடன் கிட்டயும் வருது பாத்துங்க. இப்ப இந்த வேடனை நாளைய vck மாநாட்டுல கலந்துக்க வச்சிருக்கான ஒரு வேலை நடக்குது. இன்னொன்னு, நாளைக்கு திருமாவளவன் வரும்போது ஹெலிகாப்டர்ல பூத்துவறதுக்காக ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு ஹெலிகாப்டரை புடிச்சிட்டு வந்திருக்காங்க. அஞ்சு நிமிஷம் பூத்துவறதுக்காக ஒன்பது லட்சம் ரூபாய். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அவ்வளவு பெரிய வசதி உள்ள கட்சியா. இப்ப வேடனை கொண்டு வந்து நாளைக்கே வேடன் அறிமுகப்படுத்தப்படுறதுக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கு. ஒருவேளை நாளைக்கு இல்லை அப்படின்னாலும் தேர்தலுக்கு சீமானுக்கு எதிரான ஒரு ஆயுதமா வேடனை பயன்படுத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. தமிழக மக்களாகிய நீங்க இந்த மாதிரி திடீர்னு பாப்புலர் ஆகிறவனுக்கு சில்லறைகளை சிதற விடாதீங்க. இவனுங்க தான் மிகப்பெரிய விஷம். நாம தொடர்ந்து பேசுவோம்.